குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன், பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் பங்குனி மாதம் 14ஆம் தேதி 27/3/2024 புதன்கிழமை ஆகின்ற 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனையும் இன்றைய பஞ்சாங்க நிலையும் இன்றைய கோச்சார நிலையும் மேலும் இன்றைய நாளுக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பையும் பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை: இன்றைய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் மாலை 4:15 வரை. இன்றைய திதி தூதியை திதி மாலை 5:06 வரை. இன்றைய கரணம் கரசை கரணம் மாலை 5:06 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் வியாகதம் நாமயோகம் இரவு 10:53 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலையை பார்த்துருவோம். மேஷத்தில் புதன் குரு இணைவு, கன்னி ராசியில் கேது பகவான், துலா ராசியில் சந்திரன், கும்பராசியில் செவ்வாய் சனி சுக்கிரன், மீன ராசியில் ராகுவும் சூரியனும் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த நாளானது பிறகுது. இந்த நாளுக்கு உண்டான ராசி பலனை இப்போதை பார்த்துருவோம். முதல்ல மேசராசி. மேசராசிக்கு எடுத்த காரியங்களில் பலவிதமான தொந்தரவுகளும் தடைகளும் தாமதங்களும் வரக்கூடிய ஒரு சூழல். ஆனால் அதுக்கெல்லாம் இன்னைக்கு அசர்ற மாதிரி இல்லை. என்ன வேணால் நடந்துட்டு போகட்டும், என்னோட காரியம் ஃபைனலாக ஜெயிக்கணும், அதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்கீங்க. இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுடைய காரியங்கள் இறுதியில் நல்லதொரு வெற்றியையும் லாபத்தையும் தரக்கூடிய ஒரு சூழலில் தான் இன்றைய நாள் இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்று அற்புதமான நாள். தொழில் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன அலைச்சல்களை பார்க்க வேண்டியது இருக்கும். சின்ன சின்ன டென்ஷன் ப்ரெஷர் எல்லாமே இருக்கும். ஸோ அதெல்லாம் டெம்பரவரி தான். அந்த டென்ஷன் ப்ரெஷர் இருக்கிறது எதுக்குன்னா உங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வர்றது. ஸோ அப்படி உங்களுடைய முழு திறன் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. நண்பர்கள் மூலமாக நல்லதொரு ஆதாயம் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. கணவன் மனைவி சேர்ந்து ஒன்றா வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் நல்லா அச்சீவ்மெண்ட் பண்ணிடுவீங்க. இல்லை நீங்கள் ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க அப்படிங்கும்போது உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கணவன் மனைவிக்குள்ளே பகிர்ந்துக்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி பகிர்ந்துக்கும் போது கணவன் மனைவிக்குள்ளே சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன அழுத்தங்கள், ப்ரெஷர், டென்ஷன் எல்லாம் இருக்க போகுது. அதெல்லாம் பற்றி ஒன்றும் கவலைப்பட போகிறது இல்லை. நீ அவர் என்னமோ சொல்கிறார் சொல்லிட்டு போகிறார். நம்மளுக்கு அடுத்தது கட்டத்துக்கு உண்டான வேலை என்ன, நம்ம வளர்ச்சிக்கான விஷயங்கள் என்ன, அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அதை மட்டும் நீங்கள் செய்ய போகிறீங்க. தான தர்ம சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய பேச்சில் உங்களுடைய செயல்பாட்டில் சற்று உத்வேகம் தென்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்தது கடகராசி. கடகராசி சற்று நிதானமாக இருக்க வேண்டிய நாள். மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியில சொல்றதுனால தேவையில்லாத மன அழுத்தமும் குழப்பமும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வார்த்தைகளை, அதாவது அவசர அவசரமாக பேசுறது, ஒருத்தர் என்ன கருத்து சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத கேட்காமே அது இதுன்னு பேசி சண்டை சச்சரவு உருவாக்கிறது, வீண் வாக்குவாதம் பண்ணுறது, இந்த மாதிரியான சூழல்கள் இன்றைய நாள் இருக்குது. பேச்சை குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதே போல் தொழில் ரீதியாக சின்ன சின்ன அழுத்தங்களை ப்ரெஷரை பார்க்க வேண்டியது இருக்கும். அது பார்த்து தான் ஆகணும். இன்னைக்கு சற்று நிதானம் தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்னைக்கு அப்படி கோவம் வரும். எந்த ஒரு காரியமும் வேகமாக நடக்கும், ஸ்பீடாக நடக்கும். அப்படி இல்லைன்னா கோபம் வந்துடும். அது நம்ம அந்த ஸ்பீடை செஞ்சுருவோம். இன்னைக்கு ரொம்ப உத்வேகமாக ரொம்ப வேகமாக சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. அந்த ஸ்பீடோட நம்ம இருப்போம், அந்த சூட்டோட நம்ம இருப்போம். கூட இருக்கிறவங்களும் அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தவறு. கூட இருக்கவங்க அப்படின்னு சொல்லும்போது மற்றவங்களையெல்லாம் விட்டு வாழ்க்கை துணை கிட்ட மட்டும்தான் அந்த வேகத்தை நம்ம காட்டுவோம். ஸோ அந்த விஷயத்தில் கணவன் மனைவி அனுசரித்து போகிறது நல்லது. மற்றபடி உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய நாள். எல்லா விதமான விஷயங்கள்லையும் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உண்டாகும். என்றோ செய்த நல்ல விஷயங்கள் இன்று உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசி சரி கன்னிராசி. கன்னிராசி சற்று நிதானம் தேவைப்படக்கூடிய ஒரு நாள். வேலைக்குள்ள அதிகரிக்கும். போகிற வரவங்களாம் வேலை சொல்லுவான். 10 ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு 5 ரூபா சம்பளம் வாங்குற மாதிரி இருக்கும். அதாவது வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்காது அப்படிங்கிறது சொல்லுது. தாய்மாமன் வழி உறவுகள் கவனம் தேவை அப்படிங்கிறது சொல்லுது. உணவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப சூடான உணவுகளை எடுக்க வேண்டாம், ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லுது. கவனமாக இருக்கணும். தாய்மாமன் வழி உறவும் சகோதர வழி உறவும் தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஆனால் எதிர்ப்புகள் இன்னைக்கு அதிகரிக்கும். ஆனால் கண்டிப்பாக எதிர்ப்புகள் இருக்கும். ஆனால் எதிர்ப்புகளை ஜெயிச்சிருவீங்க. எதிர்ப்புகளை ஜெயிக்கும் போட்டி பந்தயம் அப்படின்னு சொல்லிட்டா இன்னைக்கு கன்னி வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ண போகுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்து நாளை தூங்குனது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக துலா ராசி. மனசுக்கு பிடிச்சது தான் பேசுவீங்க. உங்களுடைய பேச்சில் ஒரு வசீகரம் தென்படக்கூடிய ஒரு நாள். மனசுல என்ன நல்லதுன்னு படுதோ அதை தான் பேச போறீங்க. வாழ்க்கை துணையின் மூலமாக நல்லதொரு ஆதாயம் உண்டாகும். ரெண்டு பேர்த்துக்குள்ள நல்லதொரு அந்யோன்யம் உண்டாகும். திட்டமிட்ட காரியங்கள் இறுதியில் உங்களுக்கு லாபத்தையும் நல்ல வருமானத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. குடும்பத்துக்குள்ள ஒரு நிம்மதி நிலவக்கூடிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்து இன்றைய நாளை துவங்குவது. இந்த நாளுக்கு அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1.
அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முழுக்க முழுக்க உங்களுடைய தாயார், உங்களோட உறவினர்கள், வண்டி வாகனம் இது சம்பந்தமான விஷயங்களில் மட்டுமே முழு ஃபோக்கஸை செலுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய திறமையை முழுமையாக நிரூபிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுவீங்க, அதையும் செய்வீங்க. சில நபர்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, தொழிலில் இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் மனசுக்குள்ள வந்துட்டு போகிறதுக்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இன்றைய நாள் உணர்வீர்கள். கூடவே வாகனத்தில் சற்று நிதானம் தேவைப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்து இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்தது தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வீணாக போகுமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடும். தேவையில்லாத செலவுகள் ஆகுது. நம்ம ஒன்று விஷயம் பிளான் பண்ணோம், இப்போ அதுக்கு மேலே செலவாகி நிற்கிது, என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த செலவுகள் எல்லாமே உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நபர்களுக்காக செய்யக்கூடிய ஒரு செலவாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு. மனசுக்கு பிடிச்சதை அதில் ஏற்றுக்க போகிறீங்க. அதனால் செலவுகளை பற்றி கவலைப்படாமல் மன நிம்மதி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது உணரக்கூடிய நாள். ரொம்ப தைரியமாக, ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எந்த ஒரு காரியத்தையும் முன்னின்று நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்கும் நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. இதுதான் மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு பேச்சில் தடாலடி தான். யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா போச்சு, லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டுருவீங்க. அந்த மாதிரியான ஒரு கம்பீரமான பேச்சு இன்றைய நாள் உங்ககிட்ட பார்க்கலாம். தனவரவு உண்டாகும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்து தடை தாமதங்கள் நீங்கும். குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகக்கூடான ஒரு சூழலை சொல்லுது. உங்களுடைய திறமை உங்களுடைய பேச்சில் வெளிப்படும். தாய்வழி உறவுகள் மூலமாகவும் தனவரவு உண்டாகும். நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கும். ஒரு நல்ல நாள் தான் சொல்லணும். பேச்சில் மட்டும் கொஞ்சம் வேகத்தை குறைச்சிக்கோங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்து இன்றைய நாளை துவங்கும் நல்லது. இன்றைய நாளுக்கு முன்ன அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களை தேடி கொண்டு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் செஞ்சாதான் சரியா இருக்கும். உங்களுடைய திறமையை ஏற்கனவே பார்த்துக்கோங்க. நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களை தேடி பொறுப்புகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். அதையும் சலிச்சுக்காம பக்காவாக செய்திடுவீங்க. நல்லபடியாகவே செய்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. நினைத்த காரியம் உங்களுடைய சுய முயற்சியால் வெற்றி அடையக்கூடிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்து நீ நாளை துவங்கினது. நீ நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அதுதான் மீனராசி. மீனராசி குழந்தைகளுக்காகவும் குடும்பத்திற்காகவும் மனம் விரும்பி அதிக செலவுகளை செய்யக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. செலவில் பாரபட்சம் பார்க்க மாட்டீங்க. அதனால சேமிப்பில் ஒரு சிறு பகுதி குறைவதற்கான வாய்ப்புகளை சொல்கிறது. ஸோ அதை மட்டும் பார்த்துக்க வேண்டியது இருக்கும். மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன அலைச்சலும் ப்ரெஷரும் இருக்கும். வெளியூர் வெளிமாநில பயணங்கள் உங்களுக்கு சாதகமான நாளாக தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. இன்னைக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு பார்த்துருவோம். சனியுடன் இணைந்த கிரகங்கள் அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் அப்படிங்கிற பகுதியில் சனியோட கேது பகவான் இணைந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சனியுடன் கேது சிறந்த லாயர்ஸ், சிறந்த வக்கீல், சட்டத்துறை நீதித்துறையில் அப்படி ஜொலிக்கிறாங்க. அதே போல் தறி, நெசவு, பட்டு, பருத்தி, டெக்ஸ்டைல் ஃபீல்டு, கூடவே நாட்டு வைத்தியம் சொல்லுவோம் இல்லையா, இயற்கை வைத்தியம். ஸோ இதில் எல்லாம் அவங்க டாப் ரேட்டடாக இருக்கிறாங்க. இதுல அவங்களுக்கு நல்ல திறமை இருக்கும். தொழில் இந்த மாதிரி சூஸ் பண்ணுறது டெய்லராக நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப ஃபேமஸான டெய்லர்ஸ் எல்லாம் இருக்காங்க. நிறைய காசு வாங்குவாங்க, நல்லா ஸ்டிச்சிங் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அவங்க வந்து தேடி போகக்கூடிய அமைப்பு. அந்த நேம் வாங்கக்கூடிய வேலையை இந்த கேதுவும் சனி பகவானும் இணைவு செய்திருக்கு. ஸோ இந்த கேதுவனுடைய தொழில் சார்ந்த விஷயங்களுக்குள்ளே போயிட்டோம்னா அவங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம். இதை விட்டு வேற எந்த தொழில் போனாலும் அவங்களுக்கு தொழிலில் வம்பு வழக்கு பிரச்சனைகள், நோய் எதிர்ப்பு, கடன்கள். தொழிலுக்கு வேலைக்கு போனாவே நோய் வந்துடும். வேலைக்கு போனால் கடன் வாங்கி செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். வேலையில் அதிகப்படியான எதிர்ப்புகளை பார்க்க வேண்டியது இருக்கும். வேலைக்கு போகிறதுக்கே பிடிக்காது, அதில் ஒரு பற்று இல்லாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது. ஆனால் கேதுவுடைய காரகத்துவ தொழில் செய்யும் போது சூப்பராக வந்துடுறாங்க அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் நாளைக்கு நல்லதொரு ஜோதிட குறிப்போடு நாளை சந்திக்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்கள், நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.